மே பத்து சனிக்கிழமை. நாவின் அதிகாரம். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கும். அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள். நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தி ஒன்று. வாயின் வார்த்தைகளைப் பற்றிய ரகசியங்களை வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. கர்த்தருடைய வார்த்தைகள் உலகத்தை சிருஷ்டித்தது. அவருடைய வார்த்தைகள் ஆவியாயும் ஜீவனுமாயும் இருக்கிறது. அவருடைய வார்த்தையில் வல்லமை உண்டு. அவருடைய வார்த்தை ஒருபோதும் வெறுமனே திரும்புவது இல்லை. கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் பேசும் வார்த்தைகள் கூட வல்லமை உள்ளவைதான். கர்த்தர் நம்முடைய வார்த்தைகளை கனப்படுத்துகிறார், மேன்மைப்படுத்துகிறார். யோசுவா சூரியனை பார்த்து, சூரியனே நீ கிபியோன் மேலும், சந்திரனே நீ ஆயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள், யோசுவா பத்து பனிரெண்டு என்று சொன்னபோது அவை அப்படியே தரித்து நின்றன. கர்த்தர் உங்களுக்கு அருமையான சுய சித்தத்தையும் வார்த்தைகளையும் கொடுத்திருக்கும் போது நீங்கள் நன்மையான நம்பிக்கைக்குரிய விசுவாசமுள்ள வார்த்தைகளை பேசலாமே. கர்த்தருடைய மகிமையையும் மகத்துவங்களையும் குறித்து பேசலாமே. இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும், மத்தேயு பனிரெண்டு முப்பத்தி நான்கு என்று வேதம் சொல்லுகிறது. ஆசீர்வாதமான வார்த்தைகள் நம் உள்ளத்திலிருந்து வெளிவர வேண்டுமென்றால் நம் உள்ளத்தின் நினைவுகளும் எண்ணங்களுமெல்லாம் ஆசீர்வாதங்களால் நிரம்பி இருக்க வேண்டும். முதலாவதாக நம்முடைய இருதயத்தில் கிறிஸ்து நிரம்பி இருக்க வேண்டும். நாம் மறுபடியும் பிறக்கும் போது கிறிஸ்து நமக்குள் வந்து வாசம் செய்கிறார். நாம் முழங்கால் படியிட்டு ஜெபிக்கும் போதெல்லாம் கர்த்தருடைய பிரசன்னம் நம்மேல் இறங்குகிறது. ஒவ்வொரு நாளும் வேதம் வாசிக்கும் போதும் ஆராதனைகளிலே கலந்து கொள்ளும் போதும் தேவ சமாதானம் நம் உள்ளத்தை நிரம்பி வழியச் செய்கிறது. இரண்டாவதாக நம்முடைய உள்ளத்தை கர்த்தருடைய வசனம் எப்பொழுதும் நிரம்பி இருக்கட்டும். தாவீது சொல்லுகிறார், என் முழு இருதயத்தோடு உம்மை தேடுகிறேன், என்னை உமது கற்பனைகளை விட்டு வழி தப்ப விடாதேயும், நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வசனத்தை என் இருதயத்தில் வைத்து வைத்தேன். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது பத்து பதினொன்று. வாக்குத்தத்த வசனங்கள் அனைத்தையும் மனப்பாடம் செய்து கொள்ள முயலுங்கள். மூன்றாவதாக பரிசுத்த ஆவியானவரின் நிறைவு நமக்குள் எப்பொழுதும் இருக்கட்டும். பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நமக்குள் ஊற்றப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மகிமையை பரிசுத்த ஆவியினாலே இந்த மண் பாண்டங்களில் நாம் பெற்றிருக்கிறோம். நம் உள்ளத்தில் ஆவியானவர் நிரம்பி இருப்பார் என்றால் நாம் என்ன பேச வேண்டும் என்பதை குறித்து பயப்பட வேண்டியதில்லை. ஆவியானவரே நமக்குள்ளிருந்து பேசுகிறார். தேவ பிள்ளைகளே, உங்கள் இருதயம் கிறிஸ்துவின் பிரசன்னத்தாலும் வேத வசனங்களினாலும் ஆவியானவராலும் நிரம்பி இருக்கும் என்றால் உங்கள் வாயின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் ஆசீர்வாதம் உள்ளவைகளாக இருக்கும். உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையானவைகள், என் வாய்க்கு அவைகள் தேனிலும் மதுரமாயிருக்கும். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி மூன்று.